ஸ்ரீ குருப்யோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரை எண் 1532 விளக்கம். உள்ளத்தும் உள்ளன் புறத்துள்ளன் என்பவருக்கு உள்ளத்தும் உள்ளன் புறத்துள்ளன் எம்மிறை. உள்ளத்தும் இல்லை புறத்தில்லை என்பவருக்கு உள்ளத்தும் இல்லை புறத்தில்லை தானே. உள்ளத்தும் உள்ளன் புறத்துள்ளன் என்பவருக்கு எவரொருவர் தம் இறைவனை தாம் உயிர் வாழ முதன்மை காரணமாக இருக்கும் உள்ளே போய்க் கொண்டிருக்கும் பிராண வாயுவாகவும் அந்த வாயுவை புறத்தில் கட்டப்பட்டும் அந்த வாயுவால் புறத்தில் கட்டப்பட்டும் தாங்கப்பட்டும் விளங்கிக் கொண்டிருக்கும் சரீரமாகவும் உணர்கின்றாரோ, உள்ளத்தும் உள்ளன் புறத்துள்ளன் எம்மிறை, அத்தகையவருக்கு அவர்களின் பிராணனாகவும் சரீரமாகவுமே இருக்கிறார் இறைவன் என்று உணர்த்தி கொண்டிருக்கிறார். ஒரு உன்னதமான அரபு பழமொழி கூறுகிறது, எவன் தன் இறைவனுக்காக தன்னை வரையறுத்துக் கொள்கின்றானோ அவனுடைய இறைவன் தனக்காகவே அவனை வரையறுக்கிறான். உள்ளத்தும் இல்லை புறத்தில்லை என்பவருக்கு அவ்வாறு தம் பிராணனிலும் சரீரத்திலும் விளங்கிக் கொண்டிருக்கும் இறையாற்றலை அறிந்து உணர மறுப்பவர்களுக்கு உள்ளத்தும் இல்லை புறத்தில்லை தானே. உள்ளே இருக்கும் இறைசக்தியான பிராணன் வெளிக்கிளம்ப அதனால் கட்டப்பட்ட சரீரத்தின் அங்கங்களும் கட்டவிழ்ந்து போய் ஒன்றுமில்லாமல் போக உள்ளும் புறமுமாக புலப்படாமல் மறைந்திருந்த இறை சக்தியும் இருக்கிறார் இறைவன் என்பதற்கு மாறாக இல்லை இறைவன் என்று தன்னைத்தன்னை ஆக்கி கொண்டு விடுகிறான். பைபிளில் மார்க் 12.27 இயேசுபிரான் இவ்வாறு கூறுகிறார், அவர் இறந்தவர்களின் கடவுள் அல்ல, உயிர் உள்ளவர்களின் கடவுள் என்று. இவ்வாறு பதிலளித்தது போல எம் இறை என்பது இறப்பில்லா பெருவாழ்வை அடையும் பேற்றை கொண்டவர்களுக்குத்தானே அன்றி இறக்கப் போகின்றவர்களுக்கு அல்ல என்னும் உட்கருத்தை உள்ளடக்கி திருமூலர் இத்திருமந்திரத்தை நமக்கு வழங்கியுள்ளார். திருச்சிற்றம்பலம்.